வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். 18/3/2025 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கணுங்க. சாயங்காலம் மணி 5:30 ஆயிடுச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு மாடு மட்டும் விற்பனை போடுறேன். மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இதில் நேற்று போட்ட மாடு எல்லாம் விலை ரொம்ப கம்மியாக கேட்டாங்கன்னு கொடுக்கல. அது இன்னும் அந்த சென மாடு ஒன்றுமே, இன்னொரு சென மாடு நல்லா அருமையான கெடேரி கோப்புத்தானுங்க மாடு. ரெண்டாம் இது கெடேரிக்குதே, அது ஒன்று இருக்குது. போடுற பாருங்கள். மாடு இருக்கிறடா திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. நம்ம Radhakrishnan Farmsல் சனைன்னு சொல்கிற மாடு கண்டிப்பாக அங்கே எத்தனை யார் சொல்லியிருந்தாலும் இங்கே வந்து நான் செக் பண்ணிட்டு தான் சனைன்னு போடுவேன். அப்படி பார்த்தீங்கன்னா இது 5 மாதத்துலேருந்து மேலே வரல, இந்த 4 மாதத்துக்கு மேய்க்கலாம். மேய்ச்சாலும் அதுக்கு தகுந்த பலாபலன் உண்டு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 27,000 தான் போட்டிருந்தேன். மாடு ஒரு 4 ஈத்து அந்த மாதிரி இருக்க, நல்ல மேப்பு தண்ணிக்கு நல்லா இருக்குங்க மாடு. மாடு ஓரளவுக்கு பெருவெட்டும் இருக்குது. வேணுங்கிற தொடர்பு கொள்ளுங்க, தர்றேன். நல்ல நல்லா கண்ணு போட்டுச்சுன்னா கண்டிப்பாக ஒரு குறைஞ்சது எப்படி மோசம் போனாலும் ஒரு 8 8 16 லிட்டருக்கு விடாது. மாடு சுழி சுத்தமான மாடு, அதில் தப்பில்லை. இது வந்து சுழி பார்த்தீங்கன்னா மின்னுக்கு தெளித்தே இருக்கவே தவிர அசவுக்கு சேராது. நம்ம விற்காத மாடாக இருந்தாலும் எது நம்ம அப்பப்போ நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியுதோ சொல்லிடுவேன். இது அசவுக்கு சேரவே சேராது. பின் தோள்பட்டை விட்டு பின்னாடி தெளித்தே இருக்குது. வேணா கொண்டே காரங்க. நல்ல மாடு 27 ரூபா. கொஞ்சம் நஞ்சம் மின்பின் பண்ணி தர்றேன். மாடு நல்லா பெருவிட்டு கிடக்குது. கொண்டு போய் கறங்க. நல்லா மேய்ச்சல் தண்ணி தீனி பருத்தி கொட்டையெல்லாம் ஒரு மூட்டை தண்ணி வச்சிங்கன்னா ஒரு 60,000 70,000 முதலாகி போயிடும். உங்கள்கிட்ட பேர் சொல்லி கறக்கிற மாதிரி கொண்டு போய் தாராளமாக கறங்க. ஃபஸ்ட்டு மாடு 27,000, 5 மாதம் செனை. அடுத்து செகண்ட் மாடு பார்த்தீங்கன்னா இதுவும் அதே டைப் தான். ஒரு 4.5 மாதத்துலேருந்து 5 மாதம் செனை. நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அவங்க மாட்டு தீவனமே போடாமல் பால் கறக்காமல் விட்டுட்டாங்க. கறவே இல்லை. கறந்துருந்தா இன்னும் 2-3 மாதம் கறந்துருக்கலாம். நல்லா மாடு கெடேரி கோப்புத்தானுங்க. 5 மாதம் செனை உறுதி, நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இன்னி பாலை நம்ம திருப்பி கறக்கிறதுனா செனை ஊற்றிச்சு நீ விட்டலாம். அடுத்து இது கறவை நல்லா கறவை கறக்கு. 33,000 இதோட விலை. செவலை சட்டை கெடேரி, நல்லா அருமையான கெடேரிங்க. செனை 5 மாதம், 4 மாதங்கிறது 3 மாதம் 3.5 மாதம் மேய்ச்சோம்னா நல்ல பலனாகி நல்லா கறக்கு. காம்பு தப்பு சுழி தப்பு அதெல்லாம் எதுவும் இல்லை.
கொண்டு போய் நீங்கள் மேய்ச்சி கறந்தீங்கனாலும் ஒரு பிரயோசனமாக ஒரு தெளிவான மாடு. வேணுங்கிறனாலும் தொடர்பு கொள்ளுங்க. இரண்டு சினை மாடு இந்த தளவுக்கு விற்பனை போடுறேன். நாளை தளவுக்கு பார்த்தீங்கன்னா மாடு எப்படி அமையுதோ அது பிரகாரம் போடுறேன். அது இப்போ தான் தண்ணி எட்டுனாலும் அப்படி புகஞ்சிருக்குது. ஈ கடிக்கு இந்த பச்சையில் மேய்ச்சல் கேட்டால் புகஞ்சிட்டு கிடக்குது. வேணுங்கிறனாலும் தொடர்பு கொள்ளுங்க, தாராளமாக தாரேன். கொண்டு போய் சந்தோஷமாக வளர்த்துங்க. வணக்கம். Radhakrishnan Farms-ஐ தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அப்போ தான் நான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். கம்மியான ரேட்டில் மாடு போடுறேன். வாங்கி கொண்டு நீங்களும் வளர்த்தலாம், நானும் கொடுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் Radhakrishnan Farms 2வும் இருக்குது, அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஈ கடி சாயங்காலம் டைம் தூத்தலுங்க நேற்று வேறு, அதனால் அந்த தூத்தலுக்கு ஈ போட்டு தள்ளு. இது 33,000 வேலை. மாடு அருமைக்கடை உங்களுக்கு 8 8 16 லிட்டருக்கு மோசம் வராது. ஈனுச்சுன்னா நல்லா செவலை சட்டை கிடையாது. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.